கைலாசம்
ஓ
ஐயா சுவாதிமயம்
அங்கே இல்ல அங்கே இல்ல அதே கைலாசோ
அங்க ஆண்டவனை ஆதிசக்தி
காணாம பார்வதியா ஆ கண்ணீரைதா வடிப்பாளோ கண்ணீரைதா ஆ
முத்து முத்தா முகங்களெல்லாம் ஆறாக கண்ணீரைத்தான் அவ அங்கமெல்லாம் வடிப்பாளாம்.
அழாவாடிப்பாளோ
ஆறாக கண்ணீரை தான்
இறைதா வாடிப்பாளோ
அவளோ பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் வடிப்பா.
இறைதா பாளேயா வாழோ நோவுதாளேயா புலம்புவாளோ தேடுதாளேயா.
ஏங்குவாளாம் ஈசனைய அலறுவாளாம் புலம்பு ஆண்டவனை தேடு. ஆண்டவன் போய் இன்னைக்கு 8 நாளாச்ச.
ஒரு வாராச்சு
அரக்கனால் ஆண்டவனுக்கு அழிவு ஏது வந்து விட்டதா?
எரியாம விடமாட்டோம்னு சொன்னால
என்னாச்சோ ஏதாச்சோ.
மனம் பதறதால
இறைவனை காணாத பார்வதிதேவி
ஆமோ
இந்திரலோகம் மந்திரலோகம் சந்திரலோகம் தவலோகம் வைகுந்தலோகம் வாயுலோகம் வருணலோகம் தனலோகம்
ஆமா தளலோகம் என்று
சக்தி லோகம் சிவலோகமெல்லாம் தேடினா
உலகமெல்லாம் தேடி பார்க்கல.
இறைவனை எங்கும் காங்கல.
பகவான் உலகத்தில் ஜோதிமயமா
ஆண்டவன் சிவனை காணாத பார்வதா தேவியானவா
அந்த சிவசக்தி பார்வதி
அவ கைலாச மலைகளெல்லாம் கடவுளை தான் தேடி பார்த்தா.
ஆ
கைலாச மலைகளெல்லாம் கடவுளைத்தான்
ஏ கடவுளத்தை தேடி பார்த்தா
கடவுளை காணாமல் கலங்குதாளே.
கலங்குதாளம் பார்வதியா
கண்ணனுட தங்கை
கடவுளுடமானவேயா
கண்ணனுட தங்கை அவள் கடவுளுட மனைவி.
ரமணவேயா ஏ கண்ணனோட தங்க
அவளோ ஆதி கைலாசம் எல்லாம் அரணாரை தேடி பார்த்தா அரணாரை காணாமல் அலறு
அலறுதாளம் பார்வதியா
அச்சுதனார் தங்கை
அந்த அரணாருடமனவேயா
அச்சுதனார் தங்கை அவள் அரணாருட மனைவி.
உடமனவேயா போடு போடு அச்சோதனா
ஐயா இரேழு உலகமெல்லாம் ஈஸ்வரனை தேடி பார்த்தா
ஏ
ஓ
ஓ ஓ
இரேழு உலகமெல்லாம்
ஈஸ்வரனை தேடி பார்த்தா
ஈஸ்வரனை காணாமல் யாங்கோ.
யாங்குதாளாம் பார்வதியா
என் பெருமாள் தங்கை
ஈசேனுடமனவேயா
என் பெருமாள் தங்கை ஈசனுட மனைவி.
ஈசேனுடமனவேயா அம்மா தங்க
அவள் ஆண்டவனை காணாமல் ஆதிசக்தி பார்வதி
ஓ பார்வதியா
என்ன செய்யும் அது செய்யும்
தெய்வோ
நம் கண்ணீரும் கவலையும் தீக்கணுமானா
யாரு வந்தால் தீருமென்று
நம்ம அண்ணனாகிய கோபால கண்ணன் ஒருவரால் தானே முடியும்.
அந்த வைகுண்டநாதன் காயாம்பு வாசகன்
அண்ணாவை நாமல் அழைக்க வேண்டும் என்று ஆதிபராசக்தி அம்பிகை அங்கையர் கண்ணி
அயிலா
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
ஆமையா
உமா மகேஸ்வரியாகிய பார்வதா தேவியானவா
சிவசக்தி பார்வதி
அண்ணனை அழைப்பாளா.
அழைப்பாளா
அலைகடலில் சயனம் செய்யும்
சயனோ செய்யுவா அலே பச்சை மாலே
அச்சுதனை பச்சமாலே பால்கடலில் பள்ளி கொண்ட
பள்ளி கொண்டு
பச்சைமலை கோபாலா
அலா கோவாலோ தான் அழைக்கும் சத்தம்
பார்வதியும் அழைக்கும் சத்தம் ஏ பச்சைமால் கேட்கலையோ.
யா கேட்கலையோ
ஈஸ்வரி அழைக்கும் சத்தம்
அழைக்கும் சத்தம் யா கேட்கலையா தான் அழைக்கும் சத்தம்
என் பெருமாள் கேட்கலையா. கோமதி அழைக்கும் சத்தம் அண்ணன் கோபாலா கேட்கலையா.
கேட்கலையோ
உன் கூட பிறக்கலையோ,
யா பிறக்கலையோ யா உள்ளலையோ
கூட்டுப்பால் உண்ணலையோ, ஒன்னாக பிறக அண்ணன் பிறக்கலையா.
பிறக்கலையோ ஐயா
ஒரு கிண்ணத்தில் நம்ம ஒரு கிண்ணத்தில் ஆறு.
அருந்தலையோ அருந்தலையோ ஒரு கிணத்திலா
அப்படி பார்வதியும் அழுத கண்ணீர் பால்கடலும்
யா பொங்குதையா ஏ அழுத கண்ணீரே
சக்தி அவள் அழுத கண்ணீர் கண்ணன் சயனமெல்லாம்
அழுத கண்ணீரோ அதையுதையா
ஆசையுதையா ஆசையுதை.
அதையுதையா
போட் போட்.
சயனமல்ல அதையுதையோ.
பால் கடலே பொங்கும் அளவுக்கு யார் அழுதிருப்பார்கள்?
ஐயோ தெய்வமே,
ஞானத்தால் பார்த்தார் தங்கை அழும் துயரங்களை கண்டு, தங்கைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, நாமளை என்னை அழுது புலம்புகின்றாளே
ஆமா என்ன ஆபத்தோ அழுது புலம்புதாள
என்ற அச்சுதனாகிய கோபால கண்ணன்
மாயவன் கோவாலன்
பச்சைக்கால் கருடமேறி பச்சைமால் என் பெருமாள் வருகின்றார்.
பரந்தாம வந்து
ஆதிகையிலேங்கிரிக்க அச்சுதனும் வரபோது கைலாசத்திலே பார்வதி எப்படி இருக்கிறா?
எப்படி இருக்கா?
உடையவன் இல்லைனா பெண்கள் ஒரு முழம் கட்டை என்பார்கள்.
அது அந்த காலத்துல. அந்த காலத்துல உடையவன் இல்லைன்னா அந்த பெண்களுக்கு ஒரு மலை கட்டையில ஏறுவாளாம்.
ஆமா, அந்த காலத்து பெண்கள்.
அப்போ உள்ளவா. இப்ப உடைய விளையாட்ட கட்டையில ஏறுவாளாம்.
ஏற மாட்டான், அவனை ஏத்தி வைப்பா.
அவரை ஏத்திட்டு விதான முக்கில் இருந்துக்கிடுவா.
ஆ
ஐயா அப்படியெல்லாம் இல்லையா.
இல்லை கேட்க
அந்த காலத்தில் வீட்டுக்காரர் வெளியூருக்கு போயிட்டாருன்னா தாய்மார்கள் பொங்கி பொறிக்க மாட்டாங்க.
ஆ
தாத்தா இல்லாத பாட்டி கோபத்தில் வேசட வரும்போது என் வீட்டுக்காரரு போயிட்டாரு, எனக்கு என்ன ஒரு முழம் கட்டேம்பாங்க.
ஆ
அப்படின்னு பூனை போய் அடுப்புல படுத்துக்கிடும்.
அவளுக்கு தேவை ஒரு முழம் கட்டை தான் எரிக்கிறதுக்கு, அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்காங்க.
ஆமா, சரி சரி சரி.
இப்போ நீங்கள் வெளியூருக்கு போனீங்கன்னா அன்னைக்கு தான் 10 நாளைக்கு நிம்மதியாக நாங்கள் சாப்பிட வேண்டியது இருக்குது.
ஆமா, ஆடு போட்டு
எவனை படுத்த பாடு அப்படி.
நீங்கள் வெளியூருக்கு போயிட்டீங்கன்னு வைங்க, சிக்கன் ரைஸில் இருந்து chicken 65, chicken fry, chicken sukka,
ஆ ஆமா, ஆ ஆ KGF, ஆ KGF chicken.
chilli chicken அத்தனை வாங்கி சாப்பிடுவோம்.
ஆமா,
அவளை கஞ்சி குடிக்க விடாம பாடா படுத்துவான்.
கொடைக்கு கூட கேட்டுக்கிட்டு இருக்க இத்தனை என்னைக்கு தான் வாங்கி தர?
நீங்க
கோயில் கோயிலாக நீங்கள் மட்டும் வாங்கி வாங்கி சாப்பிடுதிய.
நீங்க எப்போ உள்ளுக்கு போறியா?
ஆ வீட்டில் ரெண்டு நாளைக்கு நிம்மதியாக சாப்பிட்டுக்கலாம்.
நீங்க எப்போ உள்ளுக்கு போறியா? நேரம் என்ன ஆகுது? அவரேம்மா படுத்திருக்காரு.
ஆ
சட்டையை கிளப்புங்க, குளிக்கணும், பரப்படணும், வில்லு வைக்கணும்ல.
குளிக்க புறப்படணும், வைக்கணும் வைக்கணும்.
இங்கே படுத்துக்கிட்டு தும்ப தாங்கிட்டு இருக்காரு, வில்லுக்கு போகிறோம்.
நீங்கள் போனால் தான் நாங்கள் சாப்பிட முடியும்.
அவ ஆடு போட்டு சாப்பிடுவோம்ல.
அம்மா சொல்லதான் செய்வா.
அதனாலே பார்வதிதேவி சிவபெருமாளை காணாத போது அவள் ஆண்டவன் சிவனை கண்டு இறைவனை பார்த்து 8 நாள் ஒரு வாரம் ஆச்சே.
ஆமா கண்டு ஒரு வாராச்ச
சிவபெருமாளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்று எண்ணிய பார்வதிதேவி நீட்டி நகால் மடக்கலை, நீட்டி நகால் கவுந்ததல நிமிரல, உலைந்த குந்தல் முடியல, மௌனமாயிருக்கா மௌனமா மாயந்தங்க பார்வதி.
மனம் பதறதா இளைய மடக்கலையோ இளையோ இளைய ஆளே இருக்காள பார்வதியோ
மௌனமாக இருக்காள,
மாயந்தங்கா
அவன் மௌனமாயிருக்கும் போது
இருக்கும் போதே
மாயவன் என்பெருமாள்
என் பேருமா
நம்ம தங்கச்சி ஒரு நாளும் இப்படி இருந்தது கிடையாது, ஏன் என்று மௌனமாக இருக்கின்றாள்?
திருநாளா இருக்கா இருக்காள
நம்ம தங்கச்சி சிரிக்கணும்னா
ஏதாவது கேலி கிண்டல் பேசணும்.
நம்ம அத்தானை பார்த்து நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்போமா
கேட்டுட்டா சிரிச்சிருவா.
என்று என் பெருமாளாகிய கண்ணே பார்வதி தேவி முன்பாக நின்று, எம்மா தங்கச்சி, ஏ பார்வதி, ஆண்டி எங்க போனாரம்மா?
ஆமா, என்ன என்ன
ஆண்டி
ஆண்டி எங்க போனாரம்மா?
ஆண்டி எங்கே போனாரம்மா?
போனாரம்மா போனாரோ போனாரோ.
போனாரம்மா. அண்ணனிடம் சொல்லிடம்மா,
சொல்லிடம்மா சொல்லிடம்மா
நீ அண்ணனிடம் சொல்லிடம்மா.
சொல்லிடம்மா சொல்லிடம்மா.
எங்க போனாரம்மா? எங்க போனாரம்மா? எங்க போனாரம்மா?
ஏ போனாரோ இங்க போனாரா?
சொல்லிடம்மா சொல்லிடம்மா.
அண்ணன் கிட்ட சொல்லிடம்மா.
எம்மா பண்டாரத்தை எங்க எம்மா?
பண்டாரத்தா எங்க அம்மா?
பண்டாரத்தை எங்க அம்மா?
எங்க அம்மா? எங்க அம்மா?
எங்க அம்மா?
எங்க அம்மா?
எம் பார்வதியே சொல்லிடம்மா,
சொல்லிடம்மா சொல்லிடம்மா
பார்வதியே சொல்லிடம்மா.
சொல்லிடம்மா சொல்லிடம்மா.
பண்டாரத்தை எங்க அம்மா? எங்க அம்மா?
எங்க அம்மா? சொல்லிடம்மா.
சொல்லிடம்மா சொல்லிடம்மா
தங்கச்சி பார்வதியா.
சொல்லிடம்மா.
அந்த சன்னியாசியை எங்க அம்மா? சன்னியாசியை எங்க அம்மா?
ஓ ஆ ஆ சன்னியாசிய எங்க அம்மா?
சன்னியாசியை எங்க அம்மா? சன்னியாசியை எங்க அம்மா?
எங்க அம்மா?
என் தங்கையே சொல்லிடம்மா,
சொல்லிடம்மா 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 சொல்லிடம்மா.
தங்கையே சொல்லிடம்மா, என் தங்கையே சொல்லிடம்மா.
தமையன்
சொல்லிடமோ சொல்லிடமோ.
எம்மா கூத்தாடிய எங்க அம்மா?
மா
கோமதியே சொல்லிடம்மா.
ஓ
கோபாலன் கேட்ட போது சக்தி உமா பார்வதியா, ஏ அண்ணா அண்ணா கோவாலா, அண்ணா அண்ணா கோவாலா, அருமத்தங்க வார்த்தை கேளு.
தே ஆ ஓ
என்ன நீ ஆண்டி என்று தெரிந்திருந்தோம் அன்று என்னை கொடுக்கலாமா? அன்று என்னை கொடுத்து விட்டு இன்று அகுமானமா பேசலாமா? பண்டாரமா தெரிந்திருந்தோம்
4:30 கும்போஷணம்
பார்வதியை கொடுக்கலாமா? பார்வதியை கொடுத்து விட்டு பழிப்பா பேசலாமா?
4ன்னா 5.
கூத்தாடியா தெரிந்திருந்தோம் கோமதியை கொடுக்கலாமா? கோமதியை 7 மணிக்கு முடிக்க குறைவா பேசலாமா? அடித்தாலும் அடித்திடுங்கோ, அகுமானமா பேசாதீங்கோ. கொன்றாலும் கொன்றிடுங்கோ, கொன்றாலும் கொன்றிடுங்கோ, எங்களை கொலங்குத்தி பேசாதீங்கோ. ஏ அண்ணா கோபால கண்ணா,
ஏ கண்ணா,
கல்லானாலும் கணவன் எனக்கு புல்லானாலும் பூமானண்ணா.
பூமாந்தானே பூமாந்தானே
ஆண்டி பண்டாரம் பரதேசி பேயம் பித்தம்னு பேசுதியே, ஆண்டியாக தெரிந்தும் நீ அன்று என்னை கொடுக்கலாமா?
சொல்லுதியா சொல்லுதியா, கொடுக்கலாமா?
அன்று கொடுத்து விட்டு இன்று அகுமானமா பேசலாமா?
பேசலாமோ?
பண்டாரமா தெரிந்தும் நீ பார்வதியை கொடுக்கலாமா?
இன்னைக்கு பழி ஓட்டு சொல்லலாமோ?
பார்வதியை கொடுத்து விட்டு நீ பழிப்பா பேசலாமா அண்ணா?
ஏ கோவாலா,
கூத்தாடிய தெரிந்தும் நீ கோமதியை கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா?
கோமதியை கொடுத்து விட்டு இன்று நீ குறைவா பேசலாமா
பேசலாமா பேசலாமா?
என்று ஆதிபராசக்தி அழுது புலம்பினா.
ஆமையா,
ஏ அண்ணா கோபால கண்ணா, ஆதிவெள்ளி கையிலே ஆதி வெள்ளி கை
கையில
அரணாரில்லா கைலாசம்,
அரணாரில்லா கைலாசம்,
அருளுமில்லை பொருளுமில்லை
அருளும் இல்லை பொருளும் இல்லை,
ஈசனில்லா கைலாசம்,
ஈசல் இல்லா கைலாசம்
ஈசனில்லா கைலாசம், கைலா
கைலாசம்
கைலா. அண்ணனா இருளாக இருக்குதையா,
இருக்கோதையா.
ஏ கைலாசோ
என்னே கைலாசம் என்னே நாதனமே வரலையானா உந்தன் தங்க பார்வதியா நாக்க பூடுங்கிடு நஞ்சரைச்சு தின்னுடு செத்துடுவேன் மடிந்திடுவேன்
ஆனா அதையா கெடவ தின்றிடவ நான் செத்திடுவேன் மடிந்திடுவேன்
செத்துடுவேன் மடிந்திடுவேன்.
யா மடிந்திடுவேன்
அண்ணா நான் சிவலோகம் சேர்ந்திடுவேன் சேர்ந்து
சேர்ந்திடுவேன்
என்னை மடிந்திடுவேன்.
செவலாவா சேர்ந்திடுவேன். ஏ
மாண்டு மடிந்திடுவேன் நான் மரணமாகி போயிடுவேன் அண்ணா.
ஏ கோவாலா
செத்து மடிந்திடுவேன் நான் சிவலோகம் சேர்ந்துடுவேன்.
நான் சிவலோகம் சேர்ந்து போவேன்.
ஏ அண்ணா கோபால கண்ணா,
ஏ கண்ணா,
அரணார் இல்லாத கைலையிலே அருளும் இல்லை பொருளும் இல்லையேனா.
அருள் கிடையாதா பொருள் கிடையாதா
பார்த்தார் என் பெருமாள் கோபால கண்ணே, அம்மா பார்வதி, நீ அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம்.
கண்ண பார்வதி, ஆமா
அத்தாம் பகவான் எங்கிருந்தாலும்
ஐயா ஆண்டவர் எங்க ஒளிஞ்சாலும்
பகவான் யாரு எப்போ வரத்தை கேட்டாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கொடுத்துருதாரு.
கொடுத்தார.
அதை அழிக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
நான் படாத பாடுபட்டு
அதனால் ஆண்டி பண்டாரம் பரதேசி பேயம் பித்தம்னு பேசிட்டேன்.
சொல்லுதியா,
பகவான் எங்கிருந்தாலும் எண்ணி 8 நாளைக்குள் அழைத்து வருவேன் அம்மா.
அவரு குடும்பிய பிடிச்சா எழுத்துவாரம்மா.
ஆண்டவனை அழைத்து வாரதை என்னுடைய பொறுப்பு என்று என் பெருமாளாகிய கோபால கண்ணே.
ஆமா ஆமா, ஐயோ என் பொறுப்பு, அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம்.
அம்மா மழை வேண்டாம்.
அவர் எங்க தான் போட்டுமா, அவர் போனா போற இடமா இல்லை வந்தா வந்த இடமா, இப்படியா வரத்தை கொடுத்துட்டு உன்னையும் மறந்து கைலாசத்தை மறந்து இப்படி 8 நாள் ஆச்சா ஓடி ஒளிஞ்சிட்டாரு.
ஆமா ஆமா அம்மா வந்த இடமா. ஆமா அம்மா அம்மா என்ன? ஆமா ஆமா.
அவர் எங்க இருக்கா நான் பார்த்து
எங்க இருந்தாலும் குடுமையா பிடிச்சு கூட்டு வந்துடுது.
எந்த குடும்பி
அந்த குடுமையா
குடும்பியை பிடிச்சி இழுத்து கொண்டாந்து உன்னை ஒப்படைச்சிருந்தேன்.
ஆமா. ஆ. ஆமா.
நீ மலையாத, கண்ணீரை வடிக்காத, கவலையாரு, மனசை தேத்திக்கோ.
மலையாத மலையாத, அடிக்காத. ஆமா. ஆ, தேத்திக்கோ.
என் பெருமாள் நவநீத கண்ணே, ஆண்டவனை தேடி பார்க்கணுமானா இப்படி போனால் ஒரு வேளை அரைக்க நம்மளை யாருன்னு பார்த்துருவான்.
ஆமா
ஆகையினால் அன்று எடுத்த அவதாரத்தை என் பெருமாள் எண்ணி பார்த்தார். என்ன நினைக்காரு?
ஆமையா. என்ன?
அன்று ஒரு காலத்திலே கஞ்ச கம்சனை வதம் முடிக்க கண்ணன் அவதாரம் எடுத்தாராம்.
ஆமா. சரி.
அதை யோசிச்சு பார்க்காராம்.
அப்படியா?
நாட்டிலேயும் நல்ல நாடு,
நல்ல நாடேயா,
நாவலர்கள் புகழும் நாடு, கோடமழை பொழியும் நாடு, குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
புகழும் நாடேயா, பொழியும் நாடேயா, வீசும் நாடே,
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு,
போக்கு நாடேயா,
இருவாச்சி மலரும் நாடு, மாதம் மூன்று மழை பொழியும், மாதம் மூன்று மழை பொழியும்,
மலரும் நாடேயா, யோ உளையோ
வருடம் மூன்று பூவிளையும்.
யோ அவ வருடமோன
மாடு கட்டி போரடித்தால்
போராடேதா
மாளாது ஜன்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும்
செல்லலியா போரடிக்கோ
அழகான நாடதுதான் அந்த கருவூருமாம் பட்டணத்தில், கருவூருமாம் பட்டணத்தில் கஞ்ச கம்சராஜன்
நாடதேதா ஏயா ஆண்டு வாரா. கஞ்ச கம்சராஜா
கருவூருமாம் பட்டணத்திலே வாழ்ந்து வருகின்றான் கஞ்ச கம்சமுடிராஜன்.
ராஜன் ராஜன்.
கஞ்ச கம்சராஜன் கஞ்சன் என்றும் கம்சன் என்றும் கருவூருமா நகரத்தையே ஒரு குடையின் கீழ் அடக்கி ஒடுக்கி வாழ்ந்து வருகிறார்.
ஆமா. அந்த கம்சமுடி ராஜமன்னன் இல்லையா?
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய கம்சராஜனும் கருவூருமாம் பட்டணத்தில் பட்ட
ஆமையா. பட்டாளத்திலேயா.
கைவீசி.